ஏலா உட்காரு உட்காரு, நீ இப்ப எங்கேயும் எந்திக்காத. எம்மா என்ன கோவம் வருது உனக்கு? உனக்கு இவ்வளவு கோவம் வரும்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். ஆமாக்கா, சரசு இவ்வளவு கோவப்படுவான்னு நானே இன்னைக்கு தான் பாக்கேன். வேற என்னக்கா, அவ பண்ணின காரியத்துக்கு அவளை வச்சு தூக்கி வச்சு இடுப்புல வச்சு கொஞ்சமா முடியும் சொல்லுங்க. ஏலா பெரிய பொண்ணு, நல்ல வேலை சரசுக்கு இன்னும் நம்ம தான் புளிய திருடணும்னு தெரியாது. தெரிஞ்சுது அவ்வளவுதான். நம்ம நிலைமையெல்லாம் நினைச்சு பாரு. பிங்கி கிழவிக்கே காது போச்சு. நம்ம தான் திருடணும், அது மேல பழி விழுந்திருக்குன்னு தெரிஞ்சுது நம்ம கொலவலைய கடிச்சு ரத்தத்தை உறிஞ்சிரும் சரசு இருக்க கோவத்துக்கு.
ஐயோ ஆமாளா உமா, சரசக்கா இவ்வளோ கோவப்படுவான்னு நமக்கு தெரியாம போச்சே. இவிய மேலே பழி உள்ளுன்னு தெரிஞ்சிருந்தா நான் அந்த மாதிரி காரியத்தை பண்ணியே இருக்க மாட்டேன்.
ஆமாடா, இந்த பிங்கி கிழவி சும்மா தான் முட்டை மந்திரிப்பேன் அதை மந்திரிப்பேன்னு சொல்லுவான்னு பார்த்தா உண்மையாவே பில்லி சூனியம் வைப்பான்னு நம்ம என்ன கனவா கண்டோம்? சரி விடு, அமைதியா இரு, பயத்தை ஏதோ மூஞ்சில காட்டிக்காத, வேற மாட்டிக்கிடுவோம்.
ஆமாம் ஆமாம், நம்ம நார்மலாக எதுவும் நடக்காத மாதிரி இருக்கணும். உன் கூட சேர்ந்து சேர்ந்து நானும் கெட்டு போயிட்டேன்.
ஆமா ஆமா, இவ என் கூட சேர்ந்துதான் கெட்டு போயிட்டா. இல்லாட்டினா இவ திருடவே மாண்டா. இந்த முட்டை கிழவி வீட்டுல எத்தனை கோழியை திருடி பொறிச்சு அவிச்சு தின்றுப்பாளுவே. இப்ப என் மேல வழிய பொடியா. உனக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருது? வேற என்னக்கோ, மறுபடியும் திருடி திருடினா வேற எனக்கு கோபம் வராது. அவ வயிற கம்மல நான் திருடதுக்கு வந்திருக்கேனா, அதான் அவ காத்த கடிச்சு நான் துப்பிட்டேன். அழுமுடி எங்க கடிச்சு துப்பிருக்கிய? காத கையோட கொண்டுல வந்திருக்கிய வீட்டுக்கு. வயிற கம்மல் இருக்குன்னா வாடா, உன் காதையும் கடிச்சு துப்பியே. ஐயையோ, என் காதையுமா? வச்சு நாலு முடிக்கு வெறி கிரி பிடிச்சிருக்கா என்னன்னு செக் பண்ணுங்க. காதை கடிப்பேன் காதை கடிப்பேன் நிக்குது பாருங்க. ஏலா நீ வாயை வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருல. அவளே வேதனையில இருக்கா, அவட்ட போயிட்டு.
எல்லாம் என்னாச்சு? என் மருமவளை என்னத்துக்கு இப்படி தரத்தரன்னு போட்டு இழுத்துக்கிட்டு வந்தியா அவ்வளோ நேரம்? இதை நாக்கா கடிச்சு விட்டா?
நாயெல்லாம் கடிக்கல, உங்க மருமக தான் நாய் மாதிரி எல்லாரையும் கடிச்சிட்டு அடக்காவ, அதனாலதான் பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்தோம். ஐயோ என்ன அவ்வளவும் கோரச நம்மள பாக்குதுவே.
இன்னைக்கு சரசக்கா உன் காதை கடிக்காம உடம்புண்டவன்னு நினைக்கேன். சும்மா வாயை வச்சுக்கிட்டு இரு, இல்லாட்டினா நீயும் கடி வாங்கிட்டு தான் போவ.
எதுக்கும் நான் ரெண்டு காதையும் மூடியே வச்சுக்கிட்டேன். காதை மூடாதலா, உன் வாயை மூடிக்கிட்டு இரு, அது போதும். அது நடக்க விஷயமா?
என்ன ஆச்சுலா தெளிவா சொல்லுங்க, எனக்கு ஒன்றும் விளங்கல. நீங்களும் அவ்வளோ நேரம் சாதகம் பக்கம் போறேன்னு சொல்லிட்டு தானே போனீங்க. போனே என்னத்துக்கு அவளை இப்படி தரத்தரன்னு பிடிச்சி இழுத்துக்கிட்டு வாரியே? எனக்கு ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குது. ஏதாவது யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன் தெளிவா.
அது ஒண்ணும் இல்ல சரசு மாமியாரே, சாதகம் பார்க்க போன இடத்துல ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். சரி, அது இங்க ஊருக்குள்ள வந்து அதுக்கப்புறமா நேர்ல பார்த்து பேசி உண்மையா பொய்யா என்னன்னு கேட்கலான்னு பார்த்தேன்னா அதுக்குள்ள சரசு கோவத்துல பாஞ்சிட்டா. எக்க நான் ஒன்னும் கோவத்துல எல்லாம் ஒன்னும் பாயில. அவ சொன்னா பாருங்க, உனக்கு நான் சூனியம் வச்சிருக்கேன், இன்னும் வைப்பேன், நீ எப்படி விளங்காம போறா பாப்போன்னு சொன்னா பாருங்க.
யாரு சூனியம் வச்சா, யாருக்கு யார் வச்சா? எனக்கு ஒன்றும் புரியல, தெளிவா சொல்லுங்களா.
அது ஒண்ணும் இல்லத்தே, இந்த பிங்கி கிழவின்னு ஒருத்தி இருக்கா பாருங்க.
ஆமா, ரேஷன் கடை பாவடையில ஒண்ணு குட்டை பாவடை போட்டு தச்சு போட்டுட்டு அலையுமே கவுனை போட்டுக்கிட்டு அந்த பொம்பளை தானே?
ஆமா ஆமா, அவளே தான் தே.
அவ என்ன பண்ணுனா?
ஏற்கனவே ஒரு நாள் சொன்னேன் பாருங்க எங்க வீட்டுக்காரர்கிட்ட, புளிய திருடிட்டா களவாண்டுட்டான்னு சொல்லிட்டு ஒரே சாட மடையா திட்டிட்டு போயிட்டு இருக்கான்னு.
ஆமா, சொல்லிக்கிட்டு இருந்தா அன்னைக்கு உன் புருஷன்கிட்ட.
அவ நம்ம குடும்ப வழங்கப்படாதுன்னு சொல்லி ஜோசியக்காரனை பார்த்து தகடு தகடு அது இதுன்னு மந்திரிச்சு பில்லி சூனியெல்லாம் ஏவி விட்டுருக்கா நம்ம குடும்பத்து மேல.
ஐயே, அவளை நீ சும்மையா விட்டா அவ கொண்டைய பாப்பர் பண்ணிட்டு விட்டுருக்காண்டாமாக்கோ நீ.
அதான் அந்த கிழவி காதை கடிச்சு அத்து கொண்டு வந்துட்டேன். மறுபடியும் வைர கம்மல களவாண்ட வந்தா களவாண்ட வந்தான்னா அதான் களவாண்ட வந்தான்னா சொல்லியான்னு சொல்லி அதே காதை அத்து எடுத்துட்டேன்.
எம்மா, இவ இவ்வளவு பெரிய கோவக்காரின்னு நமக்கு இவ்வளவு நாளா தெரியாம போச்சே. நான் வேற இவ்வளவு மானாவாரியா திட்டிருக்கேனே, என்னைக்காவது கோவத்துல நம்ம காதையும் இப்படி கடிச்சு எடுத்திருந்தானா என்ன ஆயிருக்கும்? நல்ல வேளை நம்ம காது தப்பிச்சிருச்சு. இனிமே இவகிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
நீங்களே சொல்லுங்க தே, நான் செஞ்சது சரியா தப்பான்னு.
ஆ, நீ செஞ்சது சரிதான் சரசு, எது வந்தாலும் பாத்துக்கிடலாம்.
என்ன வரும் அடுத்து? போலீஸ் தான் வரும். எனக்கெல்லாம் காலேஜுக்கு போகவே பிடிக்கல தெரியுமா?
ஸ்கூல் படிக்கும் போதும் இதே டைலாக் தான் சொன்னேன். இப்போ காலேஜுக்கு போகும்போதும் இப்படி தான் சொல்கிற. காலேஜ் நல்லா ஜாலியாக தானே இருக்கும்.
ம் கிளிக்கும். நீ அங்க வந்து பாரு, அப்பதான் உனக்கு தெரியும். அதுக்கு ஸ்கூலே தேவையில்லான்னு தோணும்.
ஐயோ ஸ்கூலா? ஏம்மா எனக்கே ஸ்கூல் போக பிடிக்கல. முன்னாடியாவது நீங்களாம் இருப்பிய, இப்போல்லாம் நீங்களாம் அங்கே இல்லைன்னா தான் எனக்கு இன்னுமே கடுப்பாக இருக்குது. இதில் வேற இந்த சஞ்சனா எரும மாடு வேற எனக்கு கிளாஸ் லீடரு. அதை பார்த்தாலே எனக்கு வயித்தெரிச்சலாக வருது. ரொம்ப சீன் போடுது, என்னால் தாங்க முடியலை.
நீலாம் என்னத்துக்கு இருக்க? நீ கிளாஸ் லீடர் ஆக வேண்டியது தானே, என்னத்துக்கு அதெல்லாம் லீடர் ஆக விட்டியே?
நம்ம கொஞ்சம் கூச்ச நாச்செல்லாம் பார்ப்போம்ல, அது எதுவுமே பார்க்க மாட்டேங்கு. திமிரு பிடிச்ச கணங்க அப்படியே வள்ளு வள்ளுன்னு உழுது. அந்த மாதிரி ஆளு தான் அந்த டீச்சருக்கு தேவை போல இருக்கு. அதனால அந்த பிள்ளைய லீடர் ஆக்கிட்டாவ. அவங்க படித்த ஸ்கூலில் அந்த மேடம் தான் லீடராம். இங்கே யார் லீடராக இருக்கான்னு கேட்ட உடனே நாங்களாம் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தோம். அந்த பிள்ளை எந்திரிச்சு நின்று, மிஸ் நான் முன்னாடி உள்ள ஸ்கூலில் நான் தான் லீடராக இத்தனை வருஷமாக இருந்தேன் அப்படி இப்படின்னு சீன் போட்டுச்சு. அது பேசுகிறத பார்த்துட்டு நல்லா டேலண்டான பிள்ளை தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை லீடர் ஆக்கி விட்டுருச்சு இந்த டீச்சரு. கொஞ்சம் ஒரு டெஸ்ட்டு கிஸ்ட்டு வச்சு இல்லை ஏதாவது ஒன்று நல்லா படிக்க பிள்ளைய பார்த்து வைப்போம் அப்படிலாம் நினைக்கே இல்லை தெரியுமா?
சின்ன பொண்ணு, எப்படி பார்த்தாலும் அந்த பிள்ளை நல்லா படிக்க பிள்ளை தானே, உன்னை விட நிறைய மார்க்க.
என்ன உங்க நாத்தனாருக்கு சப்போர்ட்டா?
சப்போட்டாவும் இல்லை கொய்யாப்பழமும் இல்லை, அந்த பிள்ளை சின்ன பொண்ணோட மார்க் அதிகம் தானே, எப்படி பார்த்தாலும் அதை தான் சொன்னேன்.
நீ அடங்கு என்ன?
சரி, என்னமோ பண்ணுங்க போங்க.
சின்ன பொண்ணு, எப்படி ஆயினும் இப்ப மிட்டம் டெஸ்ட் வைப்பாங்களா? அந்த மிட்டம் டெஸ்ட்ல எப்படியாவது ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிரு. கிளாஸ் ஃபர்ஸ்ட் வந்தாதான் அடுத்து லீடர் மத பதவி கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த சஞ்சனாவை ஒரு வழி பண்ணிரு. இல்லைன்னா அவளும் நம்மள கிளாஸ்ல இருக்க விடாம பண்ணிடுவாளுவே பாத்துக்க. அப்படிதான் நான் அங்க அனுபவிக்கேன். அங்க ஒரு ஹேமான்னு ஒரு சிலுப்பட்டை இருக்கா. அந்த சிலுப்பட்டை ஃபர்ஸ்ட் ரோல இருக்க எங்களை லாஸ்ட் ரோக்கு அனுப்பிட்டா. அதனால எனக்கு காலேஜுக்கு போக பிடிக்கல. அது மூஞ்சில கரிய பூசியே ஆகணும்னு நானும் வெறியோட இருக்கேன்.
ஐயா அப்படியா? நீ உங்கள் மேம்கிட்ட சொல்ல வேண்டியது தானே காலேஜில்?
அதுகிட்ட சொல்லி பார்த்தா அது நம்மள ரொம்ப மட்டம் தட்டுது. அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுது. ஏன்னா அது பணக்கார பிள்ளைன்னு சப்போர்ட் பண்ணுதுன்னு நினைக்கேன்.
ஓஹோ, அது வேற பார்ப்பாங்களா காலேஜில்?
என்னன்னு தெரியல, ஏதோ அந்த பிள்ளை ஐஸ் வச்சு வச்சிருக்குன்னு நினைக்க மேம. சரி அந்த கதையை விட, அதெல்லாம் நான் பாத்துக்கிடுறேன். நீ ஸ்கூல்ல மட்டும் சஞ்சனாவை லீடரா விடாத. மிட்டம் டெஸ்ட்ல எப்படியாயினும் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற வழியை பாரு.
ம் பாப்போம் பாப்போம்.
இந்த பாப்பம் பாப்போன்ற கதையே வேணாம். எப்படியாயினும் கிளாஸ் லீடர் ஆகணும், அதுக்கான வழியை பாரு. என் காது, என் காது.
எக்கா சீக்கிரம் ஓடுங்க, நான் பின்னாடியே வாரேன்.
என்னாச்சு? எதுக்கு இந்த பிங்கி ஆச்சி இப்படி அழுதுகிட்டே ஓடுது? யாருக்கு தெரியும், நானும் அங்க தானே இருக்கேன்.
வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும்ல, யாருக்கிட்டையாவது சண்டை போட்டிருக்கோம்.
அப்படி சொல்லு சின்ன பொண்ணு. அதான் யாராவது கழுத்தா மட்டுமே போட்டு அனுப்பியிருப்பாவ, அழுதுகிட்டே ஓடுது. அப்பனா அவங்க வீடு அங்கதானே இருக்கு, அங்கதானே போனோம், ஏன் இந்த பக்கமா போறாங்க?
இல்ல நீங்களே ஒன்றும் முடிவு பண்ணாதீங்க. எந்த அந்த வாண்டு போறாம இருங்க, இவனுக்கு எல்லா விஷயமும் தெரியும் ஊருக்குள்ள உள்ளது. இவனை பிடிங்க முத, இவனை பிடிச்சு கேட்டா எல்லா விஷயத்தையும் சொல்லுவான்.
ஏல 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 சிம்பு நில்லு. என்னக்கா? ஏல எங்க ஓடுறல இவ்வளவு அவசரமா? ஏக்கா உனக்கு விஷயமே தெரியாதா? பிங்கி ஆச்சிய உங்க அம்மா கழுத்தை பிடிச்சு நெரிச்சு காத்த அத்து எடுத்துட்டாங்க, கடிச்சு துப்பிட்டாங்க. அதான் பிங்கி ஆச்சி அழுதுகிட்டே ஓடுறாங்க. காதை இப்போ ஒட்ட வைக்கிறதுக்கு உங்க அம்மாட்ட போய் காதை வாங்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. கொஞ்ச நேரத்துல ஒட்டுனா காது ஒட்டிருமா, ரொம்ப நேரம் ஆச்சுன்னா காது ஒட்டாதான். அதனாலதான் காத்த வாங்குறதுக்கு ஓடுனாங்க. அதான் நாங்களாம் பின்னாடியே துரத்திட்டே ஓடுறோம். என்னது, பிங்கி ஆச்சி காத்த எங்க அம்மா கடிச்சு அத்திட்டாளா? ஆமாக்கா, பயங்கர சண்டை, அடிபிடி சண்டை. ரெண்டு பேரும் முடிய பிடிச்சு ஆஞ்சி தெருவெல்லாம் உருண்டு சண்டை போட்டாங்க இவ்வளவு நேரம். இல்ல என்னல சொல்ற? ஆமாக்கா, உங்ககிட்ட இப்ப பேசிட்டு இருக்க எனக்கு நேரம் இல்ல. எல்லாரும் அந்த தெரு வழியா ஓடிட்டாங்க உங்க வீட்டுக்கு தான். நான் அந்த தெரு வழியா ஆச்சி பின்னாடி ஓடி இருந்தேன்னா இங்க ஓடி வந்துட்டேன். நானும் போய் சண்டைய பார்க்க போறேன். நான் பாய் போறேன். பாய் பாய்.
எவ அப்பயே சண்டை சத்தம் கேக்குதுன்னு சொன்னேன், யாராவது கேட்டியலாவ?
எல்லாரும் சாதகம் பார்க்க தானே போனாங்க, எப்படி இங்க வந்து சண்டை போட்டாங்க, எதுக்கு சண்டை போட்டாங்க, ஒண்ணுமே புரியலையே.
ஆமா பே சோனி, நானும் அம்மா என்ன வரல என்ன வரலன்னு பார்த்துட்டு இருக்கேன். கடைசியில் பார்த்தா அவ்வளோரம் போனே எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இங்கே நிற்காவ போல இருக்கு. வாங்க போய் பூமாரி வீட்டில் என்ன நடக்குன்னு போய் பார்ப்போம்.
ஆமாப்பா வாங்க, நம்மளும் போய் பாப்போம் என்னாச்சுன்னு.
இழிச்ச வச்சு அக்கா பையனுக்கு பியார் வைக்க தானே எல்லாரும் போனாவ, கடைசியில் என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
சரி வாங்க, இங்க நின்னு பேசிட்டு இருந்து ஒரு பிரயோஜனம் இல்ல, போய் என்னன்னு தான் பார்த்துட்டு வந்துருவோம். ஆமா ஓடியாங்க. உனக்கு உன் காதை நான் தரணும்னா எனக்கு வச்ச செய்வனைய நீ எடுக்கேன்னு சொல்லு, அப்ப நான் தாரேன்.
அவகிட்ட என்ன நீ பேசிக்கிட்டு இருக்கா? இன்னொரு காதையும் கடிச்சாத்து எடு, இல்லைன்னா என்னைய விடுங்க, நான் கடிச்சாக்கேன். எக்க எக்க பொறுமையா இருங்க அக்கா, பொறுமையா இருங்க, கோவப்படாதீங்க.
சரசி என் காத்த கொடு.
சரசு கொடுத்துருமா. நமக்கு எதுக்குமா வம்பு? நமக்கு எந்த பாவமும் வேண்டாம். நம்ம தப்பு செய்யலைன்னா நமக்கு எதுவும் நடக்காது, கெட்டது எதுவும் நடக்காது. நீ பயப்படாத, கொடுத்துரு. அவ என்னமோ பண்ணிட்டு போறா. அந்த பொம்பளைய பத்தி தான் நமக்கு தெரியும்ல. சும்மா இருங்கக்கா, இவளை பத்தி தெரியும் தெரியும் அவ்வளோ ஒதுங்கி ஒதுங்கி போறதுனாலதான் இவ இந்த ஆட்டம் ஆடியா. இன்னைக்கு இவ காது அத்தம்ல, அந்த பையன் அவளுக்கு என்னால இருக்கணும். இனிமே அவ இந்த மாதிரி பண்றதுக்கு பயப்படணும். சொல்லு கிழவி, என்ன எனக்கு வச்ச பில்லி ஜூனியத்தை எடுக்கியா இல்லையா? எடுத்துறியே. காதை கொண்டா, நான் காதை ஒட்ட வைக்க ஆஸ்பத்திரிக்கு போகணும். இந்த அப்படி உன் காதை எடுத்துக்கிட்டு ஓடு. இனிமேலாவது ஒழுங்காயிரு, பாத்துக்க, ஜாக்கிரதை இரு. என் காதை அத்தல்ல, நீ ஆஸ்பத்திரிக்கு போய் காதை ஒட்ட வச்சுட்டு கையோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போறேன் கம்ப்ளைண்ட் கொடுக்க. போலீஸ் வந்து உன்னைய அரெஸ்ட் பண்ணுதா இல்லையான்னு மட்டும் பாரு. உன்னைய ஜெயிலுக்கு அனுப்பி உன்னைய கம்பி என்ன விடாம நான் விட மாட்டேன். போ, ஆனதை பாத்துக்க. உனக்கு அந்த காதை தந்திருக்க கூடாது, கொண்டா. ஆ, அஸ்கு புஸ்கு. அந்த பொம்பளைக்கு என்ன திமிரு பத்தியலா? மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன் போவேன்னு தான் சொல்லியால தவிர திருந்த மாட்டான்னு நினைக்க இவா. என் பிள்ளைகள் எல்லாம் தேடி வந்துட்டாள்வல. எக்கோ போலீஸ் கொண்டு வந்தா என்ன பண்ணுவீங்க?
இந்த கழுதை இங்கதான் இருக்காளா?
நான் என்னத்துக்கு பயப்படணுங்க, தப்பே பண்ணாம. இல்ல நாலு முடி, இது வரைக்கும் நீங்க எந்த தப்பும் பண்ணல. இப்ப காதை கடிச்சு தப்பு பண்ணி விட்டீல, இதுக்கு போலீஸ் அரெஸ்ட் பண்ணதானே செய்யும். போலீஸ் அரெஸ்ட் பண்ணிச்சுன்னா அவ சங்கையும் கடிச்சு துப்பிட்டு தான் நான் போயேன் பேரு. ஏலா உமா, வாயை வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருளா. இல்லக்கா, ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை எப்படி முடிக்கன்னு யோசிக்கணும்ல, அதுக்கு தான் கேட்டேன். ஐயோ, நம்ம லேட்டா வந்துட்டோமே, என்ன பிரச்சனைன்னே ஒன்றும் புரியலையே. கிளவி வேற காத்தை வாங்கிட்டு ஓடிருச்சு. சரி, நம்ம இங்கே நிற்போம், அப்பதான் மெதுவா கதையை சொல்லுவாவ மறுபடியும். அப்ப என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிடலாம். இப்ப போய் யார்ட்டையாவது கேட்டோன்னா நம்மகிட்ட வல்லுன்னு வல்லுன்னு விழுவாவ, வேற நம்மளையும் கடிச்சு வச்சு விடுவாவ.
ஆமா, இவ பெரிய நாட்டாம, இவ அந்த பிரச்சனையை தீர்த்துருவா. போலா வீட்டுக்கு முத, ஒரு வேலையும் செய்யாண்டா வீட்டுல, வெளியே பஞ்சாயத்து பண்ண வந்துட்டா.
என் மாமியா கிழவி இங்கேயே வந்துருச்சா? இது காத்த ஒரு நாள் நான் கடிச்சு அக்க போறேன் பாரு. சரி, அவ்வளோ இடத்த காலி பண்ணுங்க. என்ன அவ்வளோ வேடிக்கை போட்டுக்கிட்டு கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்கியே? எதை நடந்தாலும் பார்த்துக்கிடலாம்.
வீட்டுக்கு வாடா, இன்னைக்கு உன் பிரியன்ட்ட சொல்லி உன்னைய நாலு மிதி மிதிக்க சொல்லியே நீ திருந்தாண்டா.
ஆமா, அப்படியே திருந்திட்டாலும் நமக்கு அப்படியே கோயில் கட்டிடுவாவ. போங்க போங்க.
இக்கா வாங்க, நம்ம கொஞ்ச நேரம் தெருவில் இருப்போம். ஆ வாங்கக்கா.
சின்ன பொண்ணு வா, வீட்டுக்கு போவோம். ஆமா, என் பிள்ளைகளெல்லாம் தேடி வந்துட்டாள்வ. மக்களே, அங்கன உமா தெருவுல அங்கனே கம்பு பையெல்லாம் வச்சுட்டு வந்துட்டு அந்த போட்டுட்டு ஓடி வந்துட்டேன். அங்கனதான் கிடக்கும் பத்துக்க. அந்த பையன் முதல்ல எடுத்துட்டு வரீங்களா? ரெண்டரை பையி. ஏமா எதுக்குமா அங்க பைய போட்டுட்டு வந்தா? அது நடந்த சண்டையில பையெல்லாம் அங்கனே போட்டுட்டு அப்படியே ஓடி வந்துட்டேன். நீங்களும் பையன் கொஞ்சம் அந்த பையன் எடுத்து வீட்டுல கொண்டு வச்சிருங்களா? அதுலதான் சரசு சதீஷ் சாதகம்லாம் வச்சிருந்தா அந்த பையன் அதுக்குள்ளதான் இருக்கு. இழுக்க வச்சு பையன் சாதகம் இது பேப்பர் கீப்பர் எல்லாமே அதுலதான் இருக்கு. முக்கியமானது அவ்வளவும். போய் எடுத்துட்டு வந்துருங்களா? ஆ சரிம்மா, இந்தா போறேன். கடைசி வரைக்கும் நமக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. அம்மா கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு தான் வருவேன். அம்மா வரலன்னு தேடாதீங்க என்ன?
ஆ சரிம்மா. எப்ப சந்தியா வா, சின்ன பொண்ணு வா, நம்மளும் போவோம்.
ஆ சரிம்மா.
சரசு நீ எதுக்கும் வருத்தப்படாத, ஏதானாலும் பார்த்துக்கிடலாம் என்ன. நான் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் கழிச்சு வாரேன். ஆ சரிக்கா.
குமாரி அப்புறம் என்ன விஷயம் என்னன்னு கேட்ட அப்புறம் எங்களுக்கு சொல்லு என்ன.
ம் சரிப்பா சின்ன பொண்ணு.
சரி போயிட்டு வரேன், பாய்.
ம் எக்கோ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுக்கோ. நான் பண்ணுனது தப்பாக்கோ? நீங்களே சொல்லுங்க. செய்யாத தப்புக்கு என் மேல பழியப்பட்ட எனக்கு கோபம் வருமா வராதா? நீங்களே சொல்லுங்கக்கோ. நீங்களே என் இடத்துல இருந்தா என்ன பண்ணிருப்பிய அதையும் சொல்லுங்கக்கா. சரி சரி புரியுது சரசு, நான் அதனால தானே எதா இருந்தாலும் பாத்துக்கிடலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
லட்சு, அந்த பொம்பளை போலீஸு கிலீஸுன்னு சொல்லிட்டு போகுது. அந்த பொம்பளை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி வச்சிருவோமா?
அப்படியா? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணணுமோ? என்னென்ன கம்ப்ளைண்ட் பண்ண? என்னென்ன கம்ப்ளைண்ட் பண்ணுவியே? சரசக்கா தான் பிங்கி கிழவி காதை கடிச்சு துப்பிச்சு. பிங்கி கிழவி ஒன்றும் சரசு காதை கடிச்சு துப்பல. நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா என்னென்ன கம்ப்ளைண்ட் பண்றது? பிங்கி கிழவி கம்ப்ளைண்ட் பண்ணா அதுதான் எடுபடும், நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணா அதெல்லாம் எடுபடாது. என்ன சொல்லி முத கம்ப்ளைண்ட் பண்ணுவியே சொல்லுங்க பாப்போம். வீணா திருடிப்பட்ட என் மேல கட்டுனா அப்படின்னு சொல்லி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதுதான். நான் அவ தோட்டத்து புள்ளிய நான் களவாண்டவே இல்லையே, அவ என்னைய களவாண்டி களவாண்டின்னு பேசிக்கிட்டே இருந்தால அவ தானே என்னைய காதை கடிக்க தூண்டுனா அப்படி சொல்லிட்டு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், பொய்யான பழிய போடுற என் மேலன்னு சொல்லிட்டு.
ஆமாம், சரசக்கா சொல்கிறதும் சரிதான்.
அயலா அப்ப நம்ம எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம்? திருச்செந்தூருக்கா?
இல்லக்கோ, நமக்கு குலசை பக்கம் தானே, குலசை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம்.
ஐ குலசை போலீஸ் ஸ்டேஷனுக்கா? அது பக்கத்துலேயே தான் முத்தாரம்மன் கோயிலு. அங்க போயிட்டு கடல் குளிச்சுட்டு வந்துருவோமா? அங்க கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. போயிட்டு கடல் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வருவோம், நல்லா ஜாலியா இருக்கும்.
அப்படியே மூஞ்சிலே எட்டி மீச்சேன்னு வையா, மூஞ்சி பஞ்சர் ஆயிரும் பத்துக்க. மனுஷன் இருக்க நிலமை தெரியாம இப்போ இவ கடல் குளிச்சுட்டு கோயிலுக்கு போறதுக்கு நிக்கா.
இல்லடா பக்கத்துல தானே ரெண்டு எட்டு வச்சா கோயிலு, அதுல போறவ அப்படியே கடலையும் குளிச்சுட்டு வந்தா நல்லா ஜாலியா இருக்குமா, விளையாடிட்டு வந்தா நல்லா இருக்குமேனு பார்த்தேன். சரி விடு விடு. சரி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ற வேலையை பார்ப்போம். ஏலா அந்த கிழவி சூனிய வச்சத அந்த கதையெல்லாம் அதுல சொன்னா அந்த போலீஸ் அதெல்லாம் கம்ப்ளைண்டா எடுத்துக்கிடுமா? எக்கோ நம்ம பாட்டுக்கு ஏதோ முடிவெடுக்காண்டாங்கோ, வீட்டுல ஆம்பளை ஆள்வட்ட ஒருக்கா பேசிக்கிடுவோம். பேசிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு முடிவெடுக்கலாம்க்கோ. எங்க வீட்டுக்காருக்கு ஒரு போன் அடிக்கட்டுமா? ஆ சரி, அதுவும் சரிதான். உங்க வீட்டுக்காருக்கு ஒரு போன் அடிச்சு சொல்லு, அவர் வந்தாருன்னா அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம் ஏதுன்னு முடிவெடுப்போம். ஆ சரிக்கோ, இந்த போன் அடிக்கேன்.